வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் இருக்குல்ல, அது இந்தி கூட்டணியை மிகப்பெரிய அளவில் புலம்ப வச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக congress ஐ congress என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, பாஜக கவர்மெண்ட் ஓபிசி மக்களுக்கு எதுவும் பண்றது கிடையாது, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதுவும் பண்றது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்ண பிளான் பண்ணாங்க. அதனால தான் கேஸ்ட் சென்சஸ் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொந்தளிச்சுட்டு இருந்தாங்க. பாஜக அங்கே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஜாதி ரீதியாக ஹிந்து மக்களை பிளவுபடுத்த congress முயற்சி பண்ணுது, நம்ம ஒற்றுமையாக இருக்கிறதா நமக்கு பாதுகாப்பு, அவங்க சொல்றதை கேட்டு ஜாதி ரீதியாக பிரிஞ்சிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக ஹிந்து மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு கேம்பெயினை பண்ணாங்க. அந்த கேம்பெயின் பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சிருக்கு. பொதுமக்கள் அந்த கேம்பெயினை நல்லா ரிசீவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தேர்தல் முடிவுலேயே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா என்டிஏ மொத்தம் இருக்கக்கூடிய இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதியில இருநூத்தி முப்பத்தி ஏழு தொகுதிகளை என்டிஏ ஜெயிச்சிருக்காங்க. வெறும் ஐம்பது தொகுதி மட்டும்தான் இந்தி கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இதன் காரணமாக இந்தி கூட்டணி பயங்கர புலம்பலை பார்க்குறோம். முக்கியமா யாரு மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னையோட மகாராஷ்டிரா என்டிஏ கவர்மெண்டுடைய அந்த டேர்ம் வந்து முடியுது. ஸோ இன்னைக்கு ஏக்நாத் ஷிண்டே தன்னுடைய ராஜினாமா லெட்டரை கவர்னருக்கு வந்து கொடுத்திருக்காரு. கூடிய விரைவாக அடுத்த கவர்மெண்ட்டும் ஃபார்ம் ஆக போகுது. யார் சிஎம் கேண்டி யார் சிஎம் ஆக செலக்ட் ஆக போறது அப்படிங்கிற பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. நூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் bjp ஜெயிச்சிருக்கிறதுனால தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களை முதலமைச்சராக போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்றாங்க. தொண்டர்களும் பாஜக தொண்டர்களும் இந்த வாட்டி தேவேந்திர பட்னாவிஸை தான் முதலமைச்சராக போடணும், ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை பாஜக அடைஞ்சிருக்கு. கூட்டணி கட்சிக்கு அந்த சீஃப் மினிஸ்டர் சேரை கொடுத்தா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் அதிருப்தி ஆயிடுவாங்க, ரொம்ப சோர்வு அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நிபுணர்கள் நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இப்ப பாத் இப்ப இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இவிஎம் மேல பிளேம் பண்ண ஆரம்பிச்சாங்க இந்தி கூட்டணி. congress கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் இவிஎம் தான் காரணம், இவிஎம்னால தான் இப்படி வந்து பாஜக ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு congress ஐ சேர்ந்த சில பேர் கருத்துக்களை பதிவிட்ட உடனேயே பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. அப்புறம் எப்படி ஜார்க்கண்ட்ல இந்தி கூட்டணி ஆட்சியை தக்க வச்சுச்சு, ஜார்க்கண்ட்ல ஜெயிச்சதுக்கும் இவிஎம் ஏதாவது பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி கேட்டாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ இன்னொரு ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்ன தெரியுமா, இந்திய கூட்டணியை சேர்ந்த ஒரு சில பேர் இந்த கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சிருக்காங்க. பங்களாதேஷ் ஸ்டைல்ல எலெக்ஷனை புறக்கணிக்கணும், இனி வரக்கூடிய தேர்தலை புறக்கணிக்கணும், இவிஎம் பயன்படுத்தி தேர்தல் அப்படின்னா நாங்கள் வந்து புறக்கணிப்போம் தேர்தலை, வாக்கு சீட்டு முறையை பயன்படுத்தி தேர்தல் அப்படின்னா அதுக்கு ஓகே அப்படின்னு இந்தி கூட்டணி சொல்ல ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சிருக்காங்க. இது மாதிரி கட்சிகள் வந்து எலெக்ஷனை புறக்கணிச்சாங்க அப்படின்னா டெஃபினட்டா மற்ற வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஏஜென்சி, இப்போ அமெரிக்காவில் டீப் ஸ்டேட்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் உள்ள நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ தேர்தல் புறக்கணிப்பு அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம், ஜனநாயகத்தை ஒரு பெரிய கேள்விக்குறியாக்கணும் அது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேசி சிங் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் யாரு? அவர் டிப்ளமேட்டா இருந்தவர், முன்னாடி இந்தியன் ஃபாரின் சர்வீஸ்ல இருந்த ஒருத்தர். அவர் இந்த கருத்தை தெரிவிச்சிருக்காரு. பங்களாதேஷ் டைப்ல பைகாட் எலெக்ஷன் அப்படிங்கிறது தான் சரியான ஒரு தீர்வா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் கருத்துக்களை வந்து முன் வச்சுக்கிருக்காரு.
எலான் மஸ்க் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு நாளையில அறுபத்தி நாலு கோடி வாக்குகளை இந்தியா சிறப்பாக கவுண்ட் பண்ணுது, சிறப்பாக இருக்கு. இந்தியாவுடைய எலெக்ஷன் சிஸ்டம் இருக்கு பார்த்தீங்களா, அது சூப்பராக இருக்கு. ஆனால் அமெரிக்காவுடைய சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியரு அப்படின்னு சொல்லிட்டு எலான் மஸ்க் பதிவு போடுறாரு. எலெக்ஷன் கமிஷனை இவிஎம் மிஷின் இருக்குல்ல, ஆக்சுவலாக சொல்லப்போனால் congress ஆட்சியில் இருக்கும்போது தான் இவிஎம் வந்து அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இவிஎம் எடுத்தோடனே டக்குன்னு சட்டுப்புட்டுலாம் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியாது. ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் மாற்றங்களை கொண்டு வந்து அந்த மாற்றங்களை அதை திருத்தினதுக்கு அப்புறம் தான் இவிஎம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். அதை பண்ணது யாரு? congress. இன்னைக்கு அதே இவிஎம் congress தான் வந்து ப்ளேம் பண்றாங்க. பாஜகவை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி தோல்விக்கு இவிஎம் மேல பழியை தூக்கி போட்டீங்க அப்படின்னா இப்ப இல்ல, எப்போதுமே உங்களால வந்து ஆட்சிக்கு வர முடியாது, ஆட்சி கட்டில் அமர முடியாது அப்படின்னு பாஜக ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. பாஜகவும் தான் பல இடங்கள்ல தோத்துருக்கு. உத்தரப்பிரதேசத்துல இந்த மக்களவை தேர்தலில் எவ்வளவு பெரிய ஒரு எதிர்பாராத ட்விஸ்ட் வந்துச்சு. அப்ப பாஜக இவிஎம் மேல பிளேம் பண்ணாங்களா? maharashtra எடுத்துக்கோங்க, நாற்பத்தி எட்டு பாராளுமன்ற தொகுதியில எவ்வளவு முப்பது இண்டி கூட்டணி ஜெயிச்சாங்க, பதினேழு மட்டும்தான் என்டிஏ ஜெயிச்சிச்சு. அப்ப bjp யாராவது ஒருத்தங்க இவிஎம் மேல வந்து பழியை தூக்கி போட்டாங்களா? என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சு கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணாங்க. அதன் காரணமாக இன்னைக்கு maharashtra அசம்பிளி தேர்தலில் பிரம்மாண்ட வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அப்ப தோல்விக்கு நம்ம காரணம் இல்லை, இவிஎம் தான் காரணம் அப்படின்னு சொல்ற வரைக்கும் congress தேராது அப்படிங்கிறதான் பாஜகவுடைய வாதமாக இருக்கு. இவிஎம் டேம்பரிங் பண்றது அப்படின்னா, இவிஎம்ல ஏதாவது ஒரு குளறுபடி பண்றது அப்படின்னா தமிழ்நாட்டில் இந்நேரம் ஆட்சிக்கு வந்திருக்கலாமே bjp. கேரளாவில் இந்த பை எலெக்ஷன்ல, இப்போ நடந்த பை எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு அசம்பிளி ஒரு பார்லிமெண்ட் தொகுதி தேர்தலில் பாஜக ஜெயிக்க முடியலையே. இவிஎம்ல ஏதாவது கை வச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாமே. இப்போ நடந்த பை எலெக்ஷன் ரிசல்ட்டை பாருங்க, வெஸ்ட் பெங்கால்ல ஆறுக்கு ஆறுமே டிஎம்சி ஜெயிக்கிறாங்க. இவிஎம் ஹேக் பண்ண முடியும் அப்படின்னா ஏன் bjp னால முடியாதா? bjp அதை பண்ணியிருப்பாங்களே. வெஸ்ட் பெங்கால்ல ஆட்சி கட்டில் அமரணும் அப்படிங்கிறது பாஜகவுடைய கனவு. இவிஎம்ல ஏதாவது குளறுபடி பண்ண முடியும் இவங்க சொல்ற மாதிரி அப்படின்னா ஏன் இன்னும் ஆட்சி கட்டில் அவங்களால அமர முடியல? ஜார்க்கண்ட் தேர்தல் எடுத்துக்கோங்க, ஹிமாச்சல் பிரதேச சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கும் congress உக்கும் இடையே இருக்கக்கூடிய வித்தியாசம் எவ்வளவு தெரியுமா? ஒன் பர்சன்டேஜ் கூட கிடையாது. பாயிண்ட் பர்சன்டேஜ்ல ஆட்சியை இழந்தாங்க பாஜக. இவிஎம்ல ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னா ஆட்சியை தக்க வச்சிருப்பாங்களே. கர்நாடகாவில் இப்ப நடந்த பை எலெக்ஷன்ல மூன்றுக்கு மூன்று தொகுதியுமே congress ஜெயிக்குது. அப்போ ப சிதம்பரத்துடைய மகன் கார்த்திக் சிதம்பரம் இருக்கார்ல, அவரு ஒவ்வொரு விஷயத்தை ஒவ்வொரு வாட்டியும் இதை சொல்றாரு, இவிஎம் மேல பழிய தூக்கி போடாதீங்க, மக்கள் ஓட்டு போறாங்க பாஜக பாஜகவுக்கு, அதனால ஜெயிக்கிறாங்க, இவிஎம் முடிஞ்ச ஹேக் பண்ணி காட்டுங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சேலஞ்சு விட்டுச்சு. ஒருத்தங்கனாலையும் முன் வர முடியல. இன்டர்நெட்ல கனெக்ட் ஆகாம இருக்கக்கூடிய ஒரு டிவைஸை எப்படி வந்து ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட்டர் மாதிரி தான் பேட்டரி போட்டு நம்ம வந்து வேலை பார்க்குற கால்குலேட்டர் இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இவிஎம் மிஷின், அதை எப்படி ஹேக் பண்ணுவீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. அப்போ பொதுமக்கள் ஓட்டு போடுறாங்க, பாஜக ஜெயிக்கிறாங்க. பொதுமக்கள் ஓட்டு போடலை, பொதுமக்களுடைய நம்பிக்கையை congress பெறலை, அதனால தோல்வி அடைகிறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு ஏன் வந்து பொதுமக்களுடைய நம்பிக்கையை பெற முடியலை அப்படின்னு ஆய்வு செய்யாத வரைக்கும் congress தேராது அப்படிங்கிறதான் இதுல இருந்து தெரியுது. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.